ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட நாம இந்த நாளிலே அவருடைய வார்த்தையானது தேனிலும் மதுரமானது. இந்த வார்த்தை நீங்கள் கேட்கிறது உங்களுடைய இருதயத்தில் ஆணித்தரமாக வைத்துக் கொள்ளுங்க. காரணம், அந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும். ஒரு வசனத்தை பாருங்க. உங்களிடத்துல இல்லாம இருக்கலாம், ஒன்றுமே இல்லாம இருக்கலாம். ஆனால் பெரிய ஆசீர்வாதத்தை நீங்க பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் லூக்கா 6ஆம் அதிகாரம் 38ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நாம இல்லாதவர்களுக்கு இருக்கிறது கொஞ்சமா இருந்தாலும் சரி, அதிகமா இருந்தாலும் சரி, ஆனா இல்லாதவர்களுக்கு நம்ம கொடுக்க பழகி கொள்ளணுமா? காரணம், நீங்க எப்போது மற்றவங்களுக்கு கொடுக்குறீங்களோ அப்போது நீங்க பெற்றுக்கொள்ளுகிறதுக்கு பாத்திரமா இருக்கிறீங்க. ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்க நியமிக்கப்பட்டிருக்கீங்க பெற்றுக்கொள்கிறதுக்காக. சோ கர்த்தர் சொல்லுகிறார், எப்படி கொடுப்பாராம் பாருங்க. அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அலர்ந்து உங்கள் மடியிலே போடுவார்கள். பாருங்க, என்ன மாதிரி ஒரு வார்த்தை பாருங்க. அழுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் உங்களுடைய மடியில போடுவார்களாம். இப்படியான வார்த்தை ஒரு சாதாரணமான மனுஷன் சொன்ன வார்த்தை கிடையாது, கர்த்தர் சொன்ன வார்த்தை. இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் என்றால் நீங்க கொடுக்க பழகிக்கொள்ளுங்க. அந்த வசனம் சொல்லுகிறது, இப்படியாக சொல்லுகிறது, உன் மன விருப்பத்தின்படி நீ எப்படி செய்கிறாயோ அதே அளவில் நீ பெற்றுக்கொள்ள தகுதிப்படுகிறாய். என் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த வசனம் கொடுக்கிற குணமானது அது கர்த்தருடைய குணம். அவர் கொடுக்க வந்தார், தன்னையே கொடுக்க வந்தார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை மீட்கிறதுக்காக தன் ஜீவனத்தையே பலியாக கொடுக்க அவர் தன்னை தகுதிப்படுத்திக் கொண்டார். தன்னை முற்றிலுமாக கொடுத்து விட்டார், நம்மளை எப்படியாவது ரட்சிக்க வேண்டும் என்று. அப்படியாக இந்த நாளிலே இந்த வார்த்தை உங்க வாழ்க்கையில பலிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய சந்ததிகள் மேல, உங்களுடைய சந்தானங்கள் மேல, உங்களுடைய பிள்ளைகள் கர்ப்பத்தின் கனிகள் மேல இது பலிக்க வேண்டும் என்றால் இதை நீங்க கேட்கிறீங்க. இந்த வசனத்தை உங்களுடைய இருதயத்தில் ஆழமாக பதித்து வைத்துக்கொண்டு அதை பழகி பாருங்க. கர்த்தர் இந்த நாள் உங்களுடைய வீடை செழிப்பாக வைப்பார். God bless you.